Chennai கோயம்பேட்டில் புறநகர் பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் லூலு மால் வருவதாக பரவும் தகவல் வதந்தி என்று அரசு விளக்கம் அளித்துள்ளது. சென்னை கோயம்பேட்டில் CMDA எனப்படும் புறநகர் பேருந்து நிலையம் செயல்பட்டு வந்தது. வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்ட நிலையில் அனைத்து பேருந்து சேவைகளும் மாற்றப்பட்டன. இதையடுத்து கோயம்பேட்டில் லூலு மால் என்ற தனியார் நிறுவன வணிக வளாகம் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் பரவியது. இதை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி மறுத்தார். இதன்பின் தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு குழுவின் அதிகாரப்பூர்வ வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது அதிகாரப்பூர்வ வலைதள பக்கத்தில் கூறியுள்ளது, கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையத்தை காலி செய்துவிட்டு அந்த இடத்தை லூலு மால் அமைப்பதற்கு தமிழக அரசு தரப்போவதாக பலரும் வதந்தி பரப்புகின்றனர். அடிப்படை ஆதாரம் ஏதுமற்ற இந்த பொய் தகவலை உண்மை என்று நம்பி சில அரசியல் கட்சியினரும் தனி நபர்களும் சமூக ஊடகங்களில் பரப்பி வருகின்றனர். இது குறித்து வீட்டு வசதித்துறை செயலர் சமயமூர்த்தியிடம் கேட்டபோது இந்த தகவல் முற்றிலும் தவறானது, சித்தரிக்கப்பட்டது என்று தெரிவித்துள்ளார் என்று அந்த வலைதள பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு பணியில் முன்னுரிமை அடிப்படையில் நியமனம் பெற tamil வழியில் கல்வி கற்றதற்கான சான்றிதழ் பெற விரும்புவோர் தாங்கள் படித்த கல்லூரி மூடப்பட்டிருந்தால் பல்கலைக்கழகங்களில் பெறலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆவின் பால் பொருட்கள் விற்பனை மாதம் 50 கோடி ரூபாயாக உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. பால் பொருட்கள் விற்பனை வாயிலாக மாதந்தோறும் 35 முதல் 40 கோடி ரூபாய் வரை ஆவினுக்கு வருவாய் கிடைத்து வருகிறது. பனிக்காலம் முடிந்து வெயில் தலைக்காட்ட துவங்கியுள்ள நிலையில் தயிர், லஸ்ஸி, நறுமணப்பால், ஐஸ்கிரீம், குல்ஃபி உள்ளிட்டவற்றின் விற்பனையும் அதிகரிக்க துவங்கியுள்ளது. எனவே ஆவின் பால் பொருட்கள் உற்பத்தியை பெருக்கி பால் பொருட்களின் மாத விற்பனையை 50 கோடி ரூபாயாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் 8 வீடுகள் வரையிலான குடியிருப்பு கட்டடங்களுக்கு பணி நிறைவு சான்று பெறுவதில் விலக்கு அளிக்கப்படவுள்ளது என்று வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நடந்த நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசும்போது, கட்சி துவங்கியது முதல் இன்று வரை தனித்தே எங்கள் பயணம் தொடர்கிறது. நாங்கள் மக்களை மட்டும்தான் நம்புகிறோம். எங்களை அவர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். எங்களுக்கு கூடும் கூட்டத்தை பார்த்து மற்ற கட்சியினர் கலக்கமடைந்துள்ளனர். திமுக என்பது கட்சி கிடையாது, அது ஒரு கம்பெனி, கருணாநிதியின் குடும்ப சொத்து. வரும் 2026ஆம் ஆண்டிற்கு பின் திராவிட கட்சிகள் ஒரு குச்சியாக கூட இருக்காது. அவர்கள் ஒத்தையடி பாதையில் செல்கின்றனர். என்னை 8 வழி சாலையில் அழைத்துச் செல்வது திமுகவும் பாஜகவும் தான். என்னை பயங்கரவாதியாக மாற்றிவிடக்கூடாது. ஜனநாயகவாதியாகவே வைத்துக்கொள்ள பாருங்கள். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்றும் சீமான் பேசியுள்ளார். மேலும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் கடைகளை மூடிவிட்டு கள்ளுக்கடைகளை திறப்போம். நான் முச்சந்தியில் நிற்பதற்காக அல்ல, முதல்வர் ஆவதற்காகவே கட்சி துவங்கியுள்ளேன் என்று சீமான் பேசியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொகுதி உடன்பாட்டை விரைந்து முடிக்க திமுக ஒருங்கிணைப்பு குழு திட்டமிட்டுள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. காங்கிரசுக்கான தொகுதி பங்கீடு குறித்து அக்கட்சி குழுவிடம் திமுக குழு நேற்று முன்தினம் முதல்கட்ட பேச்சுவார்த்தையை துவங்கியது. இந்த வாரம் இறுதிக்குள் இரு கம்யூனிஸ்டுகள், முஸ்லீம் லீக் கட்சிகள் உடனான தொகுதி உடன்பாட்டை நிறைவு செய்யவும், அடுத்த மாதம் முதல் வாரத்திற்குள் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளின் தொகுதி பங்கீடு பேச்சை முடிக்கவும் திமுக ஒருங்கிணைப்பு குழு திட்டமிட்டுள்ளது. முதலமைச்சர் stalin வெளிநாடு பயணத்தை முடித்து பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னை திரும்புகிறார். அடுத்த நாளான தை அமாவாசை தினத்தன்று கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் உடன்பாட்டை அவர் வெளியிடும் வகையில் அதற்கான நடவடிக்கைகளில் திமுக ஒருங்கிணைப்பு குழு ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுற்றுச்சூழலுக்கு இறால் பண்ணைகள் பாதிப்பை ஏற்படுத்துவதால் அனுமதி வழங்கும் போது உரிய சட்டங்களை ஆராய வேண்டும். இறால் பண்ணைகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டும். மனுதாரர்கள் அனுமதியின்றி பண்ணைகளை நடத்துகின்றனர். எனவே சட்டவிரோத இறால் பண்ணைகளுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவற்றை மூடுவதற்கும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் அரசுக்கு உத்தரவிடப்படுகிறது. சட்ட விதிகளை மீறி யாராவது இறால் பண்ணைகள் நடத்தினால் 3 ஆண்டு வரை சிறை தண்டனை அல்லது 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழகத்தில் இருந்து குறைவான ரயில்கள் இயக்கப்படுவதால் தட்கல் டிக்கெட் கூட கிடைப்பதில்லை என்று பயணிகள் புலம்புகின்றனர். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தென் மாவட்ட பேருந்துகள் நிறுத்தப்படுகின்றன. அங்கிருந்து சென்னை செல்ல 2 மணி நேரம் ஆகிறது. இதனால் சென்னை எழும்பூரில் இறங்கும் வகையில் ரயில் பயணத்தை தேர்வு செய்வது அதிகரித்துள்ளது. தென் மாவட்டங்களில் இருந்து வந்தே பாரத், அனந்தபுரி, முத்துநகர், நெல்லை, பொதிகை, சிலம்பு மற்றும் முன்பதிவில்லா பயணிகளுக்காக அந்தியோதயா ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அவை அனைத்திலும் முன்பதிவு நிரம்பி வழிகிறது. பயணத்திற்கு முதல் நாள் கூடுதல் கட்டணத்தில் முன்பதிவு செய்யும் தட்கல் டிக்கெட்டுகள் கூட கிடைப்பதில்லை. இரட்டை ரயில் பாதை ஏற்படுத்தப்பட்ட பின்னரும் பயணிகளின் தேவைக்கு ஏற்ப கூடுதல் ரயில்கள் அறிவிக்கப்படவில்லை. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால் வழக்கத்தை விட அதிகம் பயணிகள் ரயிலை விரும்பும் நிலையில் கூடுதலாக ரயில் இயக்குவது அவசியம் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே எழுந்துள்ளது.